அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் அதி அற்புதமான மாதமாக, ஒரு வளர்ச்சியான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் எனதருமை கும்பராசி நேயர்களே, ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது. வருமானங்கள் அப்போ அதிகமான கமிட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, கை நிறைய பணம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கை நிறைய காசு, மனம் நிறைய மகிழ்ச்சி, நிறைவான மாதமாக, நிம்மதியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கும்பராசி நேயர்களே. அப்படி என்ன சாமி சிறப்பு? ஐயா, உங்களை விட்டு அந்த ஜென்ம சனி விலகி இருக்கே, அது ஒன்று போராதா? அப்போது ஜென்ம சனி சற்று நேரம் ஒரு சில நாட்கள் உங்களை விட்டு விலகி இருக்கு. அப்படி பார்க்கின்ற பொழுது கும்பராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுடைய துன்பம் நீங்கக்கூடிய மாதமாக, உங்களுடைய துன்பங்களுக்கான நிவர்த்திக்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. 5க்கும் 8க்கும் உடையவனோடு இணைந்திருக்கிறார். திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வராத பணங்காசுகள் வந்து சேரும். உங்களுக்கு கிடைக்கணும்னு ஆண்டவன் தீர்மானம் செய்திருந்தால் உங்கள் கைக்கு அது வந்து சேரும். நீங்கள் அதை போய் குத்தி நோண்டி எடுத்து ஒன்றும் செலவு பண்ண வேணாம். அதெல்லாம் ஏமாத்து வேலை. எத்தனையோ அன்பர்களுக்கு நான் சொல்வது உண்டு, நியாயமான முறையில் நடந்துக்கணும். 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா ஏமாந்துட்டு என்கிட்ட வருவாங்க. 2000 ரூபா ஜாதகத்தை சொன்ன சாமி அப்படின்வாங்க. அப்போ உனக்கு அவன் தாமா கரெக்டு, நீ எங்கேயே போய் பாருங்க அப்படின்ட்டு. அப்போ இதை போல் பல இடங்களில் ஏமாற்றம் அடைந்த கும்பராசி நேயர்களே, ஏன்னா நீங்கள் எத்தனை இடத்துல ஏமாந்துருக்கிறீங்க. நீங்களோ நானோ ஜெயிக்க முடியாது. பிளானட்ஸ் will be win, அதுதான் வின் பண்ணும், கிரகம்தான் ஜெயிக்கும். இதை எடுத்து சொல்கிறதுக்கு தான் ஒரு குரு உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல உண்மையான குரு தேவை. அப்போ கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. சற்று புரிஞ்சுக்கணும். கால சூழ்நிலையும் கிரகமும் என்ன சொல்லுகிறதோ அதை கவனித்து செயல்படுவீர்களே, பின்பற்றுவீர்களே ஆனால் வெற்றி உங்களுடையது. இவ்வளோதாங்க வாழ்க்கை. இதுக்கு ஏன் கஷ்டப்படுறீங்க?
அப்படி பார்க்கின்ற பொழுது கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் வருமானம் வரக்கூடிய மாதமாக அமைகிறது. அசுப கிரகங்கள் எல்லாம் மறைவுஸ்தான அதிபதிகள் எல்லாம் சுபஸ்தானங்கள் ஏறுகின்றன. ஏதோ ஒரு நல்லது நடக்க போது கும்பராசி அன்பர்களே, உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அந்த நன்மை உங்களுக்கு நடக்குமா? நன்கு சிந்தித்து உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ, ஏதோ ஒன்று ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க வேண்டியது இருக்கு, அதை புத்திசாலித்தனமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரி செய்து கொள்ள வேண்டும். இது எனக்கு நடக்குமான்னு பார்த்து சொல்லுங்கள் சாமி, இது நம்ம வின் பண்ணணும், எப்படியா எனக்கு இதை முடிச்சு கொடுங்க, அதுக்கு என்ன ஆகும் நான் பண்ணிடலாம், பரிகாரங்கள் செஞ்சு விட்ருவோம் அப்படின்னு ஒரு உறுதுணையாக ஒரு உறுதியாக இருந்து நம்பிக்கையோடு செயல்படுவீர்களே ஆனால், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால், பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால், இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஜெயிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அது திருமணமாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், இடப்பிரச்சனையாக இருக்கலாம், ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், மனசு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், மைண்ட் ரிலேட்டடாக இருக்கலாம், பயம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், நோய் நொடிகள் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது அதிகாரிகளுடைய தொந்தரவு, அரசாங்கத்தினுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம். அப்போ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.